ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் அஹ், வாழ்த்துக்கள். நீங்கள் அனைவரும் உங்களுடைய குடும்பங்களும் நலமாக இருப்பீங்கன்னு சொல்லி ஆண்டவருக்குள்ளே நம்புகிறேன். அஹ், தொடர்ந்து உங்களுக்காக நாங்கள் அனைவரும் ஜெபித்து வருகிறோம். அஹ், குடும்பத்திலும் மற்றும் ஊழியத்திலும் ஜெபித்து வருகிறோம். நிச்சயமாகவே கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். அஹ், இந்த மாதத்திலே தேவன் நமக்கு நம்முடைய வருகையின் துணி ஊழியத்தின் மூலமாக வாக்கு பண்ணியிருக்கிற நல்ல ஒரு வார்த்தை என்னன்னா, யோவான் எழுதின புஸ்தகத்தில், அதாவது யோவான் எழுதின சுவிசேஷ புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் ஐம்பதாம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து நாத்தான்வேலை பார்த்து சொன்ன ஒரு காரியத்தை தான் இன்னைக்கு நம்ம அஹ், நமக்கு வாக்குத்தத்தமாக கர்த்தர் தந்திருக்கிறார். அதில் ஆண்டவர் என்ன சொல்வார்னா, அஹ், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அஹ், இந்த மாதத்துல தேவனாய் கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற நல்ல ஒரு வேத வார்த்தை, அஹ், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். அஹ், தன்னை விசுவாசித்த அஹ், நாத்தான்வேலை பார்த்து கர்த்தர் சொன்ன வார்த்தையைத்தான் அஹ், இயேசு கிறிஸ்து இன்றைக்கு நமக்கும் சொல்கிறார். நமக்கும் நம்முடைய குடும்பத்திற்கும் கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் அருமையானவர்களே, பல எதிர்பார்ப்புகளோடு நீங்கள் தேவ சமூகத்தை நோக்கி ஜெபித்துக் கொண்டிருக்கலாம், எதிர்பார்த்து கொண்டிருக்கலாம். தேவன் அற்புதம் செய்ய மாட்டாரா? தேவன் ஒரு அதிசயத்தை என்னுடைய வாழ்க்கையில செய்ய மாட்டாரா? தேவன் நன்மைகளை கட்டளையிட மாட்டாரா என்று சொல்லி ஆதங்கத்தோடு, வாஞ்சையோடு, ஜெபத்தோடு, விசுவாசத்தோடு பார்த்து கொண்டிருக்கிற உங்களை பார்த்து ஆண்டவர் இந்த மாதத்திலே சொல்கிறார், இதிலும் பெரிதானவைகளை காண்பாய். எத்தனையோ அற்புதத்தை உங்க வாழ்க்கையில செஞ்ச தேவன், இதுவரைக்கும் செய்து வந்திருக்கிற தேவன், இவ்வளோ காரியத்தை நம்ம கர்த்தர் செஞ்சிட்டாரே அப்படின்னு சொல்லி எத்தனை முறையோ ஆச்சரியப்பட வைத்த தேவன், அந்த காரியங்களை விட, அந்த நன்மைகளை விட, அந்த அற்புதத்தை விட இந்த மாதத்துல அநேக நன்மைகளை நீங்க காண போறீங்க. அதிலும் பெரிதானவைகளை காண போறீங்க. இதுவரைக்கும் கண்டதை விட பெரிய ஆசீர்வாதங்களை, பெரிதான நன்மைகளை தேவ சமூகத்துல பெற்றுக்கொள்ள போறீங்க இந்த மாசத்துல. God bless you. தொடர்ந்து உங்களுக்காக ஜெபிக்கிறோம், அஹ் வாஞ்சிப்போம், ஆண்டவரை விசுவாசிப்போம். தேவ சமூகத்திலிருந்து பரத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்வோம். God bless you.